Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து இன்றைக்கி லீவை போட்டுட்டு இப்போ நான் வந்து பத்தாக்கு தான் போகிறேன். பத்தாங்கிறது நம்ம ஊரில் வந்து டவுன்னு சொல்லுவாங்கள்ல, டவுனில் என்ன அதிகமான கடைகள் இருக்கும், நிறைய வியாபாரங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லை பொதுமக்கள் அதிகமாக அங்கே வருவாங்க. அந்த மாதிரி ரியாத் சிட்டியில் அந்த பத்தாங்கிற இடம். இது லீவு நாளில் பார்த்திங்கன்னா அந்த பத்தாவில் வந்து அதிகமான ஆட்கள் வருவாங்க. அங்கே வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் சந்திப்பாங்க. அந்த நாள் வந்து அந்த பத்தாவில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கொண்டுட்டு அந்த மாதிரி ஜாலியாக இருப்பாங்க. நானுமே வந்து 2 தடவை பத்தாக்கு போயிட்டு வந்திருக்கேன். இது வந்து நான் 3வது தடவை போகிறேன். 2 தடவை நான் பஸ்ஸில் போனது. இப்போ வந்து நான் இந்த தடவை மெட்ரோவில் போகலான்னு சொல்லிட்டு மெட்ரோ ஆரம்பித்து இப்போ கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இப்போ ஃபஸ்ட்டு தடவையாட்டு மெட்ரோவில் போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ நம்ம வீடியோ மூலியமாட்டு நம்ம பத்தா போயிட்டு வரலாம், எப்படி இருக்குங்கிற அனுபவத்தை பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு பெரிய இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய மைதானம் இருக்குது. அங்கே காரை பார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அடுத்தது வந்து மெட்ரோ ஸ்டேஷன் நம்ம போக போகிறோம். இப்போ மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து இப்போ வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 15 நிமிஷம் ஆகுது. 15 நிமிஷத்தில் நம்ம மெட்ரோ ஸ்டேஷன் வந்துடலாம். இது வந்து கடைசி ஸ்டாப்புக்கு முந்தின ஸ்டாப்பு. இதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்டாப் தான் இருக்குது, அதோடி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ரியாத்தே முடிஞ்சுது. இப்போ வந்து இதில் 3 விதமான இது வச்சுருக்காங்க. அதாவது எஸ்கலேட்டர் இருக்குது, அதுக்கப்புறம் லிஃப்ட் இருக்குது, அதுக்கப்புறம் படிக்கட்டு இருக்குது. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இப்போ இதில் என்ன எழுதிட்டு பாருங்க, டாக்டர் சுலைமான் ஹபீப் குரூப் ஸ்டேஷன்னு போட்டிருக்கு. அதாவது நம்பர் 12. இங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க மேலே போயிட்டு பார்ப்போம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே பஸ்ஸில் எடுத்த டிக்கெட் இருக்குது. இந்த டிக்கெட்டு, இந்த கார்டு எடுக்கிறதுக்கு 10 ரியால் இந்த கார்டுக்கு. அதுக்கப்புறம் இதில் எவ்வளோ நாளும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி இதில் 4 ரியால் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த 4 ரியாலை வச்சுட்டு இங்கேருந்து நம்ம ஒன் டயத்துக்கு போயிடலாம். அந்த ஒன் டைம் வந்து 2 மணி நேரத்துக்கு செல்லுபடி ஆகும். அதே மாதிரி இப்போ நம்ம மெட்ரோவில் போய் இறங்கி பஸ்ஸில் கூட போய்க்கலாம் அந்த 2 மணி நேரத்துக்கு. வாங்க. அப்பா, அந்த சைடு குளிர், பயங்கர குளிர். இந்த சைடு பார்த்திங்கன்னா எஸ்கலேட்ரு, இது வழியாக எஸ்கலேட்ரு வந்துடலாம். அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது இருக்குது, நம்ம லிஃப்ட் இருக்குது. ஓகே, இந்த அங்கே போட்டிருக்கு பாருங்க, 3 நிமிஷத்தில் வருது அடுத்த வண்டி.
ஓகே, இப்போ அடுத்தது இப்போ நான் மேலே எழுதியிருக்கு ட்ரெயின்ஸுன்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் இங்கே தான் நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுக்கிறது ரொம்ப சிம்பிள். இந்த இருக்கலாம், டச் பண்ணோம்னு சொன்னால் இதில் இங்கிலீஷ் அரபி ரெண்டு இருக்கும். இப்போ நம்ம இங்கிலீஷை செலக்ட் பண்ணிவிட்டு புது கார்டு எடுக்கிறதா இருந்தால் பை நியூ கார்டுன்னு சொல்லி போடணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம கார்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோமா? இந்த இப்போ காமிக்குது பாருங்கள், ஸ்கேனிங் எங்கே இருக்குன்னா இருக்குது. இங்கே பாருங்க, 4 ரியால் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம டாப் அப் பண்ணுறதா இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம். சரி, ஓகே, நம்மகிட்ட 4 ரியால் இருக்கிறதுனால நம்ம இப்போ உள்ளே போவோம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து இந்த கார்டை ஸ்கேன் பண்ணணும். இது க்ளோஸ். இதில் இந்த க்ரீன் கலர் இந்த எரியுது பாருங்க. இப்போ நம்ம இதில் ஸ்கேன் பண்ணணும் நம்மளுடைய கார்டை. ஸ்கேன் பண்ணால் இந்த கேட்டு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் 4 ரியால் கட் ஆகிட்டு. சரி, அடுத்தது நம்ம உள்ளே போயிடலாம். இப்போ நம்ம போகிறதுக்கு உண்டான வழி இங்கே. இப்போ நம்ம வந்து அதாவது ட்ரெயின் ஏறுறதுக்கு வந்து இந்த பக்கம் இடது பக்கம், அதேமாதிரி வரும்போது வலது பக்கம். நான் அந்த சைடு போய் போடுறேன், அது வரமாட்டுக்கு. இப்போ இந்த கார்டில் இருந்த 4 ரியால் போயிடுச்சு. நார்மலாக வந்து நம்ம ட்ரெயின் தண்டவாளம் மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இது பாருங்க, அங்கே வரைக்கும் அப்படியே போகுது. போகிறதுக்கு ஒரு லைனு, வர்றதுக்கு ஒரு லைனு. இப்போ போகிறதுக்கு வந்து நம்ம இந்த பக்கம் வரணும். இப்போ வந்து வரும்போது நம்ம அந்த சைடு ஆப்போசிட்டில் வந்து இறங்கணும். வந்துருச்சு. இப்போ நம்ம உள்ளே பாருங்கள், யாருமே இல்லை, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அங்கே ஒரு ஆள் உட்காந்துருக்காரு. நான் வந்து பத்தாக்கு போகிறதுக்கு எந்த ஸ்டேஷனில் இறங்கணும் அப்படின்னு கேட்கலான்னு நினச்சேன். ஒரு ஆளுமே இல்லை, ஒரு ஆள் தான் இருக்குது. சரி, ட்ரெயினுக்குள்ளே யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம். இதான் வந்து அனஸ் மலிக் ரோடு. இந்த பக்கம் ஃபஸ்ட்டு கிளாஸு எழுதியிருக்காங்க, ஃபஸ்ட்டு கிளாஸுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது எங்கெங்கே ஸ்டாப் இருக்குது அப்படிங்கிறத இதில் போட்டிருக்காங்க. இதான் ஃபஸ்ட்டு வந்து ஷாப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாவது 12, 12ஆம் நம்பர் தான் நம்ம இப்போ ஏறுறது. இப்போ அப்படியே இந்த பக்கமாக வந்து லாஸ்ட்டு ஸ்டாப்பு 35வது ஸ்டாப்பு இது. ஆனால் இப்போ 35 ஆன் ஆகிருக்கான்னு கேட்டால் 35 ஆன் ஆகலை.
சில இது வந்து இனிமேல் தான் ஆன் ஆகும்னு நினைக்கிறேன், தெரியலை, பார்க்கணும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸு, அதுக்கப்புறம் ஃபேமிலி, அதுக்கப்புறம் சிங்கிள். சிங்கிள்னு போட்டிருக்கு பாருங்கள், நம்ம சிங்கிள் தான் அங்கே. அதனால் இதில் தான் இந்த பக்கம் வெயிட் பண்ணுவோம். இந்த சைடில் டோரு ஓப்பன் ஆகும், எல்லா சைடும் டோரு போட்டிருக்கு அங்கே வரைக்கும். அதில் நம்ம ஏறி போய்க்கிட வேண்டியதான். சூப்பராக இருக்குது உள்ள. ட்ரெயின் வந்துட்டு கரெக்டாக அந்த டோர்கிட்ட நிற்கிது. ஓகே,
انتبه للفجوة بين الرصيف والقطار.
உள்ளே வந்தாச்சு.
Mind the gap between the train and the platform.
அந்த பக்கம் அடைச்சிருக்காங்க. இந்த சைடு எல்லாமே காலியாக தான் இருக்குது. அதாவது
الوجهة هي الدار البيضاء.
சூப்பராக இருக்குது.
Destination الدار البيضاء.
டிரைவரே இல்லை அப்படிங்காங்க.
تغلق الأبواب.
டிரைவர் இல்லாமல் எப்படி ஓடுது அப்படின்னு தெரியல.
Doors closing.
எல்லாமே ஆட்டோமேட்டிக்கு அப்படின்ட்டு. அதாவது ஃபேமிலிக்கு அந்த பக்கம், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கிளாஸுக்கு அந்த பக்கம், அதோடி முடிஞ்சுது.
المحطة التالية هي المركز المالي. في هذه المحطة يمكنكم التبديل إلى المسار الأصفر.
இப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப்பில் இருந்து கிளம்பிட்டு இப்போ டயத்தை நம்ம பார்த்து வச்சுக்கிடுவோம்.
في هذه المحطة يمكنكم التبديل إلى المسار البنفسجي.
என்ன டயத்துக்கு கிளம்புது, எப்போ போய் சேருதுன்னு பார்த்துக்கிடுவோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:43, 6:43க்கு எடுத்திருக்காங்க.
The next station is CAF.
இப்போ எத்தனை மணிக்கு போய் சேருதுன்னு பார்க்கணும்.
Please change here for Yellow Line.
ட்ரெயினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு தூண் மாதிரி விட்டு அதில் ஒரு டிஸ்பிளே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த ட்ரெயின் வந்து எந்த ஸ்டேஷனுக்கு லாஸ்ட்டு ஸ்டாப்பு அப்படிங்கிறத காமிக்குது. அதுவும் இல்லாமல் அடுத்த ஸ்டாப்பு எங்கே நிற்கும் அப்படிங்கிறதையும் அது அழகாட்டு அது காமிக்குது.
المحطة التالية هي وزارة الداخلية.
நம்ம வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கலாம்.
Next station, Ministry of Interior.
ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா சைடில் தான் சீட்டு கொடுத்துருக்காங்க, மிடில் வந்து சீட்டு கிடையாது. அதுவும் இல்லாமல் அந்த பக்கம் ஒரு உங்களுக்கு வந்து இந்த என்ட்ரன்ஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய டிஸ்பிளே வச்சுருக்காங்க. அதில் வந்து எத்தனை ஸ்டேஷன் இருக்குது, இப்போ இந்த ஸ்டேஷன் எதில் நிற்கிது அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் அடுத்தால என்ன ஸ்டேஷன் வரும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் வந்து கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க. இதையும் நம்ம பார்த்துக்கலாம். ட்ரெயின் நம்மளுடைய இந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் நம்மளுடைய ட்ரெயின் போய்கிட்டு இருக்கிற இடம். இப்போ அடுத்த ஸ்டாப்புக்கு எவ்வளோ தூரத்தில் போகும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இதில் நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். அதாவது நம்ம வந்து யார்கிட்டையும் எந்த டவுட்டும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இந்த குகை மாதிரி இருக்கு பாருங்க, இதுக்குள்ளே தான் வந்து ட்ரெயின் வருது. அதாவது நம்ம ஏரியாவில் மட்டும்தான் ஓப்பனாக வந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே எல்லாமே வந்து பூமிக்குள்ளே தான் வருது ட்ரெயின். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இறங்கக்கூடிய ஸ்டேஷன் இப்போ வந்தாச்சு. நம்ம பிளாட்ஃபாரத்தில் இறங்குறதுக்கும் டோர் ஓப்பன் பண்ணால் தான் இறங்க முடியும். அதேமாதிரி ட்ரெயினுக்குள்ளே வர்றதுக்கும் டோர் ஓப்பன் பண்ணால் தான் வர முடியும். எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். நண்பர்களே, இப்போ வந்து இறங்கியாச்சு. அதாவது இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஷன்லையுமே ஆள் இல்லை, காலியாக தான் இருக்குது. நான் வந்து எந்த ஸ்டேஷனில் இறங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷன் தான். இது எத்தனாவது ஸ்டேஷன், நம்பர் எதுவும் இருக்கா? நம்பரை காணலையே.
நம்பர் இந்த சிக்ரினா ஸ்டேஷனில் தான் வந்து இறங்கியிருக்கேன் இப்போ. நண்பர்களே, இதில் பாருங்கள், மொத்தம் 6 லைன் இருக்குது. 6 லைனில் ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்க. எல்லோ, பர்பிள். நான் வந்து இப்போ ப்ளூ லைனு. ப்ளூ லைனு வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகுது. மற்ற லைனுக்கு இப்போ நம்ம வந்து இப்போ இந்த இடத்துக்கு இப்போ வரணும்னு வைங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த ஜங்ஷனில் வந்து இறங்கணும். இந்த 20, 28 இருக்குது பாருங்கள், இதில் இறங்கி அப்போ இந்த ஜங்ஷனில் வந்து 2 ட்ராக் இருக்கும். அதாவது கீழே ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒரு ட்ரெயின் ஒன்று போகும், மேலே ஒரு ட்ரெயின் போகும். அப்போ நம்ம வந்து அண்டர் கிரவுண்டில் இல்லைன்னா மேலே எதுலையாவது ஒன்று எங்கேயாவது இருக்கும். அப்போ அதில் வந்து நம்ம மாறிட்டு அப்போ இந்த எல்லோ ட்ராக்கை பிடிச்சோம்னா இங்கே போயிடலாம். இப்போ சப்போஸ் வந்து நமக்கு வந்து இந்த இடத்துக்கு வரணும்னு வைங்க, இந்த இடத்துக்கு வரணும்னா டக்குன்னு எல்லோ லைனை பிடிச்சி இங்கே வந்துட்டு இந்த ஜங்ஷனில் இறங்கி அதுக்கப்புறம் இதிலேருந்து இப்படி வரணும். எங்கெங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அங்கெல்லாம் நமக்கு வந்து அங்கேருந்து நம்ம ட்ரெயின் மாறிக்கலாம். மற்றபடி இப்போ இதிலலாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துலலாம் வந்து எந்த ஜாயிண்ட்டுமே கிடையாது. அப்போ இதில் நம்ம மாற முடியாது. அப்போ இந்த 17, 15 இருக்குது பாருங்கள், இதில் வந்து இறங்கி நம்ம இந்த ரெட் லைனை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இங்கேருந்து பிடிச்சோம்னா நேராக எங்கள் பக்கத்து ஸ்டேடியம் வருது. அதேமாதிரி இப்போ ஏர்போர்ட்டுக்கு பார்த்திங்கன்னா எல்லோ லைன் கொடுத்துருப்பாங்க. எல்லோ லைனுக்கு போகிறதுக்கு நமக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து மாறிக்கணும். இங்கே 13, 11, 11 போட்டிருக்காங்களோ, இதில் இறங்கி அதுக்கப்புறம் இந்த எல்லோ லைனை பிடிச்சி இப்படி போனோம்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு வந்துடும். இதுதான் மேட்ரு. இதில் வந்து அவங்க லைனுக்கு அழகாட்டு கலர் கொடுத்துருக்காங்க. கலர் பார்த்திங்கன்னா blue line, red line, orange line, அதுக்கப்புறம் எல்லோ லைனு, க்ரீன் லைனு, அதுக்கப்புறம் பர்பிள் லைனு, அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான். இது வந்து ட்ரெயினுக்குள்ள லைன் இல்லை, இது பஸ்ஸுக்குள்ளது. அதான் பஸ்ஸு ரேபிட்னு போட்டிருக்கு. சரி, இப்போ நம்ம வெளியில் போகலாம், வாங்க போவோம், நேரம் ஆயிட்டு. கீழே வந்து இந்த ஒத்தை மார்க்கெட் தெரியுது பாருங்க. இப்போ நான் எந்த இடத்துல இறங்கியிருக்கேன் எனக்கே தெரியல. வெளியே இறங்கி பார்த்தா தான் தெரியும் பத்தாக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெளியே போகிறதுக்கும் இதே மாதிரி கார்டு வச்சுருக்காங்க. இதை நம்ம வச்சாதான் அங்கே வந்து டோர் ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம இதில் வைப்போம். ஆனால் எம்சி போடுறோம். படிக்கட்டில் இறங்கி வந்தோம், நம்ம எஸ்கலேட்டரில் போவோம். இப்போ பஸ்ஸில் வந்து நம்ம கார்டை வந்து ஸ்கேன் பண்ணிக்கிடுவோம். ஏற்கனவே 4 ரியால் வந்து ட்ரெயினில் எடுத்துட்டாங்க. அதனால் இப்போ நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா 4 ரியால்லாம் கட் ஆகாது. அந்த 4 ரியாலில் நம்ம இப்போ பஸ்ஸில் போயிடலாம். நம்ம ஃப்ரண்ட் சீட்டை பார்த்து போய் உட்காந்துக்கிடுவோம். நான் மெட்ரோலேருந்து வெளியில் வரும்போது கார்டை ஸ்கேன் பண்ணும்போது அது சரியாக ஸ்கேன் ஆகலை. அதுக்கப்புறம் உள்ளே இருந்த ஆள் வந்து கரெக்டாக வை, அப்போ தான் ஸ்கேன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்புறம் வெளியே வந்துட்டேன். நான் ஆப்போசிட் ரோட்டில் இறங்கிட்டேன். இறங்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், பத்தாக்கு போகணும், இங்கே பஸ்ஸு எந்த பக்கம் ஏறணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் வந்து ஆப்போசிட் ரோட்டில் போங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். மறுபடியும் மெட்ரோக்குள்ளே ஏறி எஸ்கலேட்டரில் இறங்கி இப்போ வந்து ஆப்போசிட் ரோட்டில் வந்து ஏறி பஸ்ஸை பிடிச்சிட்டேன். மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே தான் இருக்குது. பெரும்பாலும் மெட்ரோவுக்கு பக்கத்திலே தான் பஸ் ஸ்டாப்பு இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பத்தால வந்து இறங்கியாச்சு. அதாவது வந்து 9ஆம் நம்பர் பஸ்ஸில் வந்தேன். சிக்ரீனாவில் இறங்கி அங்கே பக்கத்துலேயே வந்து பஸ் ஸ்டாப் இருந்துச்சு. அதில் ஏறி 9ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறி இங்கே வந்து இறங்கிட்டேன். இங்கே இறங்கினோடனே வாசல்லே வந்து செக்கிங் வந்துட்டாங்க. வந்துட்டு கார்டை கொடு அப்படின்னாங்க. அவங்க ஒரு மிஷின் வச்சுருக்காங்க சின்னதாட்டு. அப்போ அந்த மிஷினில் வந்து அந்த கார்டை வச்சாங்க, ஸ்கேன் பண்ணாங்க. சரி, இது ஆக்டிவில் தான் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த 2 மணி நேரம் நமக்கு டைம். அந்த 2 மணி நேரம் கழித்து நம்ம டிக்கெட் எடுக்காமல் நம்ம டிக்கெட் வந்து காலாவதி ஆகிப்போச்சு, நம்ம இப்போ பஸ்ஸில் ஃப்ரீயாக வாரோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக நமக்கு ஃபைன் ஏதாவது போடுவாங்கன்னு நினைக்கேன். கரெக்டாக பத்தால் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அப்புறம் ஸ்கேன் பண்ணோன்னா நம்ம டிக்கெட் வந்து க்ரீன் கலரில் வந்துட்டு அப்புறம் சரி போ அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து டிக்கெட் எடுக்காமல் பயணம் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. அது நிறைய பேர் வந்து அது எடுக்கிறது இல்லை, நான் பார்த்துருக்கேன். அதாவது சும்மா காலாவதியான டிக்கெட்டை சும்மா இப்படி ஒத்தி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வரும். அது நம்ம சீட்டில் உட்காந்துருக்கும்போது பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி சில பேர் 4 ரியாலுக்காக வேண்டி அப்படி சில பேர் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அந்த 4 ரியாலை மிச்சப்படுத்தினா அதுலேயும் நமக்கு ஏதாவது சேவ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. சரி, இப்போ நம்ம ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து காலையில் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருவோம். முடிச்சுட்டு இப்போ மணி எத்தனை மணி பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் கூட ஆகலை. அதாவது நம்ம 6:43 அந்த டயத்துக்கு ஏறணும். இப்போ நம்ம 7:43 ஆச்சு. ஆமாம், கரெக்டாக 1 மணி நேரம் ஆகிட்டு வந்து இறங்கி கொஞ்சம் நான் டிலே பண்ணிட்டேன் வீடியோ எடுக்கிறதுல. இல்லைன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்தில் ட்ரெயின் வந்துட்டு அப்புறம் எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு 3/4 மணி நேரம்னு வைங்களேன், பத்தாக்கு வர்றதுக்கு அவ்வளோதான். இதே நம்ம பஸ்ஸில் வரும்போது எப்பா எவ்வளோ நேரம் நடக்கிறதே 3/4 மணி நேரம். அதுக்கப்புறம் பஸ்ஸில் வர்றதுக்கு அது ஒரு மணி நேரம். அப்படி இப்படின்னு நமக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம சீக்கிரமே வந்தாச்சு. இப்போ நம்ம காலையில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எங்கே பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க போகலாம்.
சையது அஸ்பா நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், 10 ரியாலுக்கு மீன் கிடைக்கி அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் வந்து மதினா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கு பக்கத்தில் வந்து அங்கங்கே எல்லா இடத்துலையும் நான் விசாரித்து பார்த்தேன், மீன் எங்கேயுமே வந்து 10 ரியாலுக்கு கிடைக்கல. அதாவது ஏதாவது ஒரு சமயத்தில் தான் மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம் இந்த மதினாவில் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இப்போ 4 ரியால் 95 கலாலா, அதாவது 5 ரியால். 1 கிலோ வெங்காயம் வந்து 5 ரியால். வெங்காயம் நல்லா சூப்பராக இருக்குது. அதாவது வந்து ஓரளவுக்கு சைஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு போட்டிருக்காங்க. வெள்ளைப்பூடு வந்து ஒரு சின்ன பை வந்து 3 ரியாலு. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து இந்த மாதிரி பையிலையும் ரெட் கலர் பையிலையும் இருக்குது. நான் வந்து தோரம்பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இந்த ரெண்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் அப்பளக்கட்டு வாங்கணும். ஏற்கனவே ஒரு கட்டு வீட்டில் இருக்குது. சரி, நம்ம அதை காலி பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வாங்கிக்கிடுவோம்.
வந்த புதுசில் வந்து ஏரோப்ளைன் ஊறுகாய் வாங்கியிருந்தேன். அது வந்து இப்போ கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பிரியா ஊறுகாய் இருக்குது பாருங்கள். பிரியா ஊறுகாய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது முதல்ல நான் சவுதியில் இருக்கும்போதே இது வந்து இந்த பிரியா ஊறுகாய் இருக்குது. அப்போவுமே நான் சாப்பிட்ருக்கேன். இப்போ ஏகப்பட்ட வெரைட்டி வெரைட்டியாட்டு நிறைய போட்டிருக்காங்க. மாங்காலே பார்த்தீங்கன்னா 4-5 வகை இருக்குது. இப்போ நம்ம இந்த மாங்காய் ஒன்று எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வேர்க்கடலை பருப்பு நமக்கு தேவைப்படுது. அதாவது சும்மா டைம் பாஸுக்கு எப்பமாவது வாய்க்கு கொஞ்சம் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1/4 கிலோ வேர்க்கடலை பருப்பு போட சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வந்து இங்கே 4 ரியாலுக்கு கிடைக்கி. வாழைப்பழம் 4 ரியாலுங்கிறது ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். இப்போ வந்து வேர்க்கடலை பருப்பு பாக்கெட் போட்டு தந்துட்டாங்க. அதாவது ஒரு ரியாலுக்கு நம்ம ஊர் காசு 22 ரூபா வரும். அப்போ 4 ரியாலுங்கும்போது 88 ரூபா ஆச்சு. பூஸ்ட் வந்து 5 ரியாலுக்கு போட்டிருக்காங்க. வலிமா அரிசி வந்து 29 ரியாலுக்கு போட்டிருக்காங்க. இப்போ பூஸ்ட் இதுதான் வந்து பூஸ்ட்டு. இதை வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. நான் வரும்போது எல்லாம் பார்த்தேன், பையில வந்து நிறைய பேர் பூஸ்ட்டு வச்சுருந்தாங்க. அதாவது மதினா சூப்பர் மார்க்கெட் பேக் வந்து நிறைய பேர் கொண்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 500 கிராம் பூஸ்ட்டு வந்து 5 ரியாலுக்கு தர்றாங்க. இது வந்து அடுத்த மாதம் 25ஆம் தேதி எக்ஸ்பயர் ஆகுது. நான் வந்து கொஞ்சம் வச்சு சாப்பிடக்கூடிய ஆள், அதனால் இது வாங்கலை. ஆர்டி உணவகம் இன்றைக்கி வந்து இந்த ஹோட்டலில் தான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஏரியாவில் வந்து நிறைய தமிழ் ஹோட்டல்லாம் இருந்துச்சு முன்னாடி, இப்போ இல்லை. இப்போ நான் வந்து 3 இட்லி ஒரு வடை, மொத்தம் வந்து 4 ரியால் இதுக்கு. நம்ம தம்பி ஒருத்தர், நீங்கள் பத்தா போனீங்கன்னா 2025 கலண்டர் வந்து எஸ்டி கொரியரில் கிடைக்கும், அங்கே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் எஸ்டி கொரியரில் போய் கலண்டரை வாங்கிட்டு அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், எனக்கு வந்து சிம் வாங்கணும், எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிட்டி ஃப்ளவர் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா லூலு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இங்கே வந்து பார்த்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டி மொபைலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விர்ஜின் மொபைலு, இந்த ரெண்டு தான் இருக்குது. நம்ம நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க சலாம் சிம் வந்து நெட்வொர்க்கு நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் சலாம் சிம் வாங்கலான்னு தான் வந்தேன். இப்போ நம்ம வந்து லூலு மார்க்கெட்டில் போய் தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். Okay, bye bye.